ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பத்தரை மணி இருக்கும். நான் டாம்பனிஸ் சைடு வந்து நான் போயிருந்தேன். அங்கே பார்த்தா Singapore இல் இந்த மாதிரி நிறையா இடத்துல வந்து நம்மளுடைய சகோதரர்கள்லாம் Road போடுறதுக்கு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்பொழுது பத்தரைக்கே வந்து Singapore இல் அப்படி ஒரு வெயில் இருந்துச்சு.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம பத்து நிமிஷம் வெயிலில் நின்னாலே நம்மளால் நிற்க முடியல.
அந்த வெயில்லையும் நம்மளுடைய சகோதரர்கள்லாம் இந்த மாதிரி வீட்டுக்காண்டி ஊர் விட்டு ஊர் வந்து இந்த மாதிரி வேலைகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவங்கள வந்து பாராட்டணும். நீங்கள் வந்து
நீங்கள் அவங்க உழைப்பை
பாராட்டுனீங்க அப்படின்னா ஒரு லைக்கை வந்து இந்த வீடியோவுக்கு நீங்கள் போடுங்க.
இந்த மாதிரி தான் Singapore இல் வந்து நிறையா இடங்களில்
Road போகிற வே வேலை, வீடு கட்டுற வேலை இதெல்லாம் நடக்கும். நாங்கள் போய்கிட்டு இருந்தப்ப
கிராஸ் பண்ணுறது வந்துச்சு. Road கிராஸ் பண்ணுறதுக்கு Singapore இல்
மக்கள் வந்து ஒரே இடத்துல கூட்டமாக போகக்கூடாது அப்படின்காண்டி மேலே வந்து பாலம் போட்டிருப்பாங்க. இங்கே பக்கத்துலேயே வந்து Road கிராஸ் பண்ணுற சிக்னல்லாம் இருக்கும். சிக்னலில் வந்தோடனேயும் மக்கள் எல்லோரும் போய்கிட்டு இருக்காங்க. மேலே சில பேர் வந்து பாலத்தின் வழியாக கிராஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் Singapore இல் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.